வாக்கு மனங்களுக்கு எட்டாத சக்தி படைத்த பராசக்தியான காளியை வணங்குவோர் வாழ்வில் வளம் பல தந்தருளும் தேவியை வழிபடுவோம், பலனடைவோம். தீய குணம் கொண்டவர்கள், தீய செயல்களை புரிபவர்களுக்கு பயங்கரமானவள். வாயின் இரு ஓரங்களிலும் வளைந்து வெளிவந்து தூய வெண்மையாக ஒளிரும் இரு கூரிய பற்கள் கொண்டவள். அடிக்கடி வாயை திறந்து ஆனந்த சிரிப்பை உதிர்ப்பவள். வாயின் ஓரங்களில் இரத்த கசிவை உடையவள். தனது 4 கைகளிலும் கட்கம், முண்டம், அபய வரத முத்திரைகளை தரித்தவள். பறக்க விரிந்து காற்றில் அலையும் கூந்தலை கொண்டவள். கழுத்தில் 51 முண்டங்கள் கோர்த்த மாலையை அணிந்திருப்பவள். வெளிவந்து அசைந்து கொண்டிருக்கும் நாக்கை படைத்தவள். கரங்களால் ஆன மேகலையை இடுப்பில் தரித்தவள். நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத பேரழகி. சாதகனின் சகஸ்ரார கமலத்தில் பரமானந்த வடிவிலாக உறைபவள். மகா மங்கள வடிவே.